Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இப்பொழுது உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் இடையிலே இருக்கிற பரிக்கல் என்ற இடத்தில் இருக்கிறோம். லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தினுடைய குடமுழுக்கு வைகாசி மாதம் 27ஆம் தேதி, ஜூன் மாதம் 9ஆம் தேதி, வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில்தான் நம்முடைய நரசிம்மர் அவதாரம் செய்தார். அந்த வைகாசி மாதத்தில் இந்த பரிக்கல் என்ற இடத்திலே குடமுழுக்கு லட்சுமி நரசிம்மருக்கு நடைபெற்றது. மகிழ்ச்சியாக இருந்தது. அது எப்படி சென்றேன் என்று சொல்கிறேன். நம்முடைய திருச்சி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கெடிலம் என்ற ஊருக்கு மேற்கே இருக்கிறது பரிக்கல். விழுப்புரத்திலிருந்து இறங்கி அங்கிருந்து கெடிலம் சென்று அங்கிருந்து மேற்கு நோக்கி 4 கிலோமீட்டரிலே பரிக்கல் இருக்கிறது. நான் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் சென்று, விழுப்புரத்திலிருந்து கெடிலம் சென்று, கெடிலத்திலிருந்து 4 கிலோமீட்டர் பேருந்திலே சென்று அங்கு ஆட்டோவிலும் செல்லலாம். அந்த இடத்துக்கு சென்றேன். மிக அற்புதமான ஆலயத்துக்கு சென்ற ஒரு மகிழ்ச்சி. அந்த நரசிம்மர், நாங்கள் ஒரு 3 நரசிம்மரை ஒரே நாளில் வணங்குவோம். அந்த 3 நரசிம்மரும் எங்கள் ஊர் அருகிலே இருக்கிறது. புதுச்சேரியிலேயே ஒரு நரசிம்மர் இருக்கிறார். புதுச்சேரி தவளக்குப்பம், அதற்கு பக்கத்திலே அபிஷேகப்பாக்கம், அந்த பக்கத்திலே சிங்கிரிக்குடி, அது ஒரு நரசிம்மர். அதுங்க சிறுவந்தாடு விழுப்புரம் அருகிலே, அதன் பக்கத்தில் பூவரசங்குப்பம், இப்போ இங்கே இருப்பது பரிக்கல். இந்த 3 கோயிலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. இந்த 3 கோயில்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்தால் நமக்கு எல்லா விதமான பாக்கியம் கிடைக்கும். கடைசியாக இந்த பரிக்கலை வணங்க வேண்டும். அந்த ராஜ கோபுரத்துக்கு சென்று அதன் பிறகு மூலவர் குடமுழுக்கு நடைபெறுகிற அந்த கலசத்தை தொட்டு வணங்கி நரசிம்மரை வணங்குகிறோம். உலகத்தில் இருக்கிற அத்தனை மெய்யன்பர்களும் பார்க்க வேண்டும். உலகத்தில் உள்ள அத்தனை நம்முடைய உடன்பிறப்புகள் பார்க்க வேண்டும், உறவினர்கள் பார்க்க வேண்டும், நண்பர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த நரசிம்மரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும். அவதாரம், பெருமாள் அவதாரத்திலே, பகவான் அவதாரத்திலே 4வது அவதாரம்தான் இந்த நரசிம்மர். இந்த நரசிம்மர் இரணியனுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக உருவாகி நம்முடைய இரணியனை அழித்தார். அந்த வரலாறு தான் உங்களுக்கு தெரியும். அந்த இரவு நேரத்திலே இந்த இடம் எப்படி இருக்குது என்று பாருங்கள். ஒரு சிறிய கிராமம்தான் பரிக்கல். இந்த பரிக்கல் இப்பொழுது மின் விளக்குகளால் ஜொலிக்கிறது. இரவு நேரத்திலே நான் சென்று பார்த்த காட்சி, கோபுரத்தின் மேலே வண்ண விளக்குகள். இந்த இடத்திலே தான் ஆயிரக்கணக்கான மக்கள் காலையிலே கூடுவார்கள் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. அவ்வளவு மக்கள் வெள்ளம். காலையிலே கோலம் போடுவ காட்சியை பார்க்கிறோம். அந்த கொடிமரம் வணங்கிதான் உள்ளே வணங்க வேண்டும். இந்த நாதஸ்வர வித்வான்கள் அந்த நாதஸ்வரத்தை வாசிக்கிற தவில் நாதஸ்வரம் வாசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏகசாலையிலே காலையிலே பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மந்திரங்கள் ஓதி கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு கடம் புறப்படும். இந்த நரசிம்மர் இந்த இடத்திற்கு வந்ததற்கு முக்கிய காரணம் ஒரு மன்னன். அந்த மன்னன் இங்கு ஆஞ்சநேயர் கோயிலை கட்ட வேண்டும் என்றுதான் முதலில் ஆசைப்பட்டார். இந்த யாகசாலை இருக்கிற பக்கத்திலே ஆஞ்சநேயர் கோயிலை கட்டுவதற்கு முனைகின்ற பொழுது பிரகலன் என்கின்ற அசுரன் அங்கு தொந்தரவு செய்தான். தொந்தரவு செய்த காரணத்தினால் இந்த ஆலயம் கட்ட முடியாது என்று கவலைப்பட்ட மன்னன் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் எம்பெருமான் பெருமாளை வேண்டினார்கள். அவர் நரசிம்மராக வருகிறேன் என்று சொன்னவுடன் அவன் பயந்து போய் வணங்கி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் இந்த ஆலயம் எழுப்பதற்கு ஒரு நரசிம்மர் ஆலயம் மட்டுமல்ல ஆஞ்சநேயர் ஆலயம் எழுப்பதற்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்று சொன்னான். உடனடியாக நம்முடைய பெருமாள் அவருக்கு மோட்சத்தை வழங்கினார், சொர்க்கத்துக்கு அனுப்பினார். அந்த பிரகலன் எனக்கு சொர்க்கம் தேவையில்லை, அதைவிட எனக்கு இந்த என்னுடைய பெயர் உள்ள பிரகலன் என்ற ஊராக இந்த ஊர் மாற வேண்டும், இந்த ஊருக்கே என் பெயர் வைக்க வேண்டும், இங்கே நரசிம்மர் ஆலயம் வர வேண்டும், ஆஞ்சநேயர் ஆலயம் வர வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். இரவு நேரத்தில் எடுத்திருக்கும் பாருங்க. ஆசைப்பட்டவர்களாக இந்த இடம் பிரகலன் என்று ஆகி, பிரகலா என்று ஆகி, அதன் பிறகு பரிக்கல் என்று ஆகிவிட்டது. அந்த பரிக்கல் என்பது நாம் வேண்டியதை கொடுக்கக்கூடியது.
திருமண தடை நீங்கக்கூடியது, அரசியல்வாதிகளுக்கு ஜெயத்தை தரக்கூடியது. அதே போல் என்னுடைய அடியன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார். சிவன் அடியார்கள், பெருமாள் பக்தர்கள் அடியேன் என்று சொல்வார்கள். அந்த அடியேன் எனக்கு இந்த அடியேனுக்கு திருநாமம் இடுகிறார். திருநீர் பூசுவதும் திருமண் இடுவதும் மண்ணாக போகிறோம், கடைசியில சாம்பலாக போகிறோம், ஏன் இடையிலே ஆடிக்கொண்டிருக்கிறாய் என்பதை தெரிவிப்பதற்காக நெற்றியிலே திருமண்ணும் திருநீரும் பூச சொல்லி நம்முடைய முன்னோர்களுடைய கட்டளை. ஆகவே அந்த திருநாமத்தை பார்க்கின்ற போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சியிலே அந்த கோபுரத்தை எல்லாம் பார்க்கின்ற வண்ண ஜொலிக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். அதே போல் அந்த பரிக்கல் என்ற ஊரிலே நாம் சாந்த ரூபமாக இருக்கிறார் கனகவல்லி தாயாரோடு. இப்போ பாருங்க, இந்த இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இப்போ அந்த பட்டாச்சாரெல்லாம் போகிறாங்க பாருங்க. அவங்க போய் அந்த கலசத்தை எடுத்து போகணும். அந்த யாகசாலை முடித்து இப்பொழுதுதான் மக்கள் மெய்யன்பர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அடியேன் பெருமக்கள். அது உங்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும், இந்த இடம் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இந்த ராஜகோபுரம் பார்த்துங்க. இந்த இடம் இன்னும் சற்று நேரத்திலே எங்கிருந்து தான் இவ்வளவு பக்தர்கள், மெய்யன்பர்கள், உண்மையான அடியார் பெருமக்கள், அடியேன் பெருமக்கள் எப்படி வந்தார்கள் என்பது வியப்பாக இருக்கிறது. இந்த விளக்கு ஏற்றுகிற இடத்திலே தான் நெய் விளக்கு ஏற்றுகின்ற போது நாம் நினைக்கின்ற காரியம் நடைபெறும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி கிடைக்கும், வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அங்கே நின்று நான் மெய்மறந்து சில பாடல்களை பாடினேன். அந்த பாடல்களெல்லாம் பாடுகின்ற பொழுது நம்முடைய அந்த ராஜகோபுரத்தில் நீங்கள் பிறகு பார்க்கலாம், 10 அவதாரங்கள் சிலைகளாக செதுக்கப்பட்டிருக்கிறது. கோயில் முழுக்க சுற்று பிரகாரத்திலே அங்கே 10 அவதாரங்களை செதுக்கியிருக்கிறார்கள். மீன் அவதாரம், ஆமை அவதாரம், பன்றி அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமன் அவதாரம், ராமன் அவதாரம், பலராமன் கண்ணன் அவதாரம், கடைசியாக கல்கி அவதாரம். இங்கே பாருங்க, மக்கள் கம்மியாக இருக்காங்களா? இன்னும் போக போக பாருங்க, எல்லோரும் தன்னை மறந்து சுற்று வட்டார கிராமத்திலிருந்து, இதுவே சின்ன கிராமம்தான், அந்த கிராமத்திலிருந்து மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அயல்நாட்டிலும் வருகிறார்கள். இந்த நரசிம்மர் 4வது அவதாரம். இரணியனுடைய ஆணவத்தை கொட்டத்தை அடக்க வேண்டும். பிரகலாதனுக்கு ஒரு நல்ல மோட்சத்தை கொடுக்க வேண்டும் என்று நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை அழித்ததான் நரசிம்மர். அதே போல் நம்முடைய ஆணவத்தை அழித்து நமக்கு நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நரசிம்மருக்கு உண்டு. வேண்டியதை கொடுக்கக்கூடியவர். வேண்ட வேண்ட நமக்கு கிடைக்கும். எவ்வளவு மக்கள் வெள்ளத்திலே இருக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். இப்பொழுது என்னுடைய நண்பர் என் நிறுவனத்திலே வேலை
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, ஆன்மீக ரொம்ப அதிக பற்று உள்ளவர். எல்லா கோயிலுக்கும் சென்று சாமி தரிசனம், கும்பாபிஷேகம் எல்லா விஷயம் செல்லக்கூடியவர். நிறைய வாட்ஸ்அப் குரூப்பிலே ஆன்மீக தகவலை பரப்பி கொண்டிருக்கிற ஐயா ஜானகிராம ஐயா அவர்கள் நீண்ட புகழோடு பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேறு ஆயுதம் குழந்தை எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்குமா நறு ஆணையை போல் ஆழ்வார் சொன்னதை போல அவருடைய பெயரை உச்சரித்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்.
என் மீது மிகவும் அன்பு கொண்டவர். ஒவ்வொரு ஆலயத்துக்கு வந்து விடுவார். நான் பேசுகின்ற சில சொற்பொழிவுகளை கேட்பார். இங்கு மேக கூட்டத்தை பார்க்கிறோம். பறவை கூட்டத்தை பறந்து கொண்டிருக்கிறது. கருடன் வருவார் என்று எதிர்பார்த்தேன். அங்கே மேக கூட்டங்கள் கூடியிருக்கிறது, பறவை கூட்டங்கள் கூடுகிறது. கீழே மெய்யன்பர்கள் கூட்டம் பெருமாளை காண காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடமுழுக்கு தண்ணீர் நம் மீது படாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எல்லோரும் திருநாமம் திருமண் இடுவதற்கு கூச்சப்படுவதில்லை. அதே போல் ஒரு சிறிய குழந்தை, பெரியவர் முதல் எல்லோரும் திருநாமம் இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கிறோம். அந்த குடமுழுக்கு கடம் புறப்பட தயாராகிவிட்டது. ஓங்கி ஓங்கி உலகளந்த உத்தமன் தன் பேர்பாடி என்று சொல்வதைப் போல ஓங்கி உலகளந்த உத்தமனுக்கு பக்கத்திலே தென்னை மரம் ஓங்கி வளர்ந்திருக்கிறது. அந்த கோயிலை சுற்றி ஒருவர் தன்னை மறந்து ராமம் இட்டுக்கொண்டு சிறப்பாக இங்க பாருங்க, அரியும் சிவனும் ஒன்று அறியாத வாயில மண்ணு சொல்ற மாதிரி ஒருவர் உடம்பு முழுக்க திருநாமம், ஒருவர் நெட்டி முழுக்க திருநீர் அணிந்து கொண்டு அருகருகிலே அமர்ந்து கொண்டு இந்த குடமுழுக்கை பார்க்கிறார்கள். கடம் புறப்பட்டு விட்டது.
ஒவ்வொரு சந்நிதிக்காக விநாயகர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, கனகவல்லி தாயார் சன்னதி, லட்சுமி நரசிம்மர் சன்னதி, இப்படி எல்லா சன்னதிக்கும் கலசங்கள் புறப்பட்டு மேலே ராஜகோபுரத்திற்கு, அதன் பிறகு உட்பிரகார கோபுரம், தனித்தனி விமானங்களுக்கு கலசங்கள் மேலே எடுத்து செல்கின்ற காட்சியை பார்க்கிறோம். மிக அற்புதமான காட்சி. அந்த தண்ணி, அந்த புனித நீர் நம் மீது படாதா கலசம் எடுத்து செல்கிற காட்சியை பார்க்கிறோம். படிக்கட்டு மேலே மரத்தால் படிக்கட்டு செய்து அதை எடுத்து செல்கிற காட்சியை பார்க்கிறோம். மக்கள் வெள்ளத்திலே நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகில் இருக்கிற பரிக்கல் என்ற இடத்திலே உலக மேக கூட்டங்களை பார்க்கிறோம். கீழே மெய்யன்பர்கள் கூட்டத்தை பார்க்கிறோம். மேக கூட்டம் கூடினால் மழை வரும், மெய்யன்பர்கள் கூட்டம் கூடினால் பக்தி வளரும். பாருங்க, இந்த ராஜகோபுரத்துக்கு எதிரில் நான் உங்களுக்கு காட்டின இடத்த அது பாருங்க. இந்த ராஜகோபுரத்துக்கு எதிரில் எவ்வளோ மெய்யன்பர்கள், பக்தர்கள், அடியார் பெருமக்கள் வந்திருக்கார்கள் என்பதை பார்க்க வேண்டும். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலைச் செங்கன் அச்சுதா அமரரேறி ஆயிரதம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்குமா நகர்களானே என்று உன் பெயரை உச்சரிக்கிற பாக்கியம் இருந்தால் போதும், கோயிந்தா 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 என்று உச்சரித்து கொண்டே இருந்தார்கள். நிச்சயமாக பேரை உச்சரித்து கொண்டே இருந்தார்கள். ராஜகோபுரம் முழுக்க இருக்கிற அந்த தார் சாலை, சிமெண்ட் சாலை வழிந்தது மக்கள் வெள்ளத்திலே. பாருங்க, பார்க்க பார்க்க பரவசமாக இருந்தது. மக்கள் வெள்ளத்திலே, மெய்யன்ப வெள்ளத்திலே எப்படி இருக்குது பாருங்க. இவ்வளோ கூட்டத்தை நான் இந்த கோயிலில் இவ்வளோ கூட்டம் வருமான்னு நான் எதிர்பார்க்கல. அங்கே பாருங்க, மேலே வந்து மேக கூட்டத்துக்கு நடுவிலே வான் உயர்ந்து நிற்கிற ராஜகோபுரத்திற்கு பட்டாச்சார்கள் இப்பொழுது குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். அதை தொலைக்காட்சியிலே நெருக்கமாக காட்டினார்கள், அதையும் பார்த்தோம். இந்த மக்கள் வெள்ளம், மெய்யன்பர்கள் வெள்ளம் கூட கூட தான் பக்தி இன்னும் அதிகமாகும், சக்தி அவருக்கு அதிகமாக கிடைக்கும். வணங்க வணங்க பக்தி கிடைக்கும். அது ராஜகோபுரம் மிக அற்புதமான கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். எங்க பாருங்க, டிவியில அந்த பெரிய திரையில அந்த குடமுழுக்க பக்தர்களை காட்டுகிறார்கள்.
இப்பொழுது புனித நீர் ராஜ கோபுரத்தை ஊற்றப்படுகிறது. எல்லோரும் கோவிந்தா கோவிந்தா என்று நரசிம்மா நரசிம்மா லட்சுமி நரசிம்மா என்று சொல்கிற அந்த காட்சியெல்லாம் காது குளிர கேட்டேன். இங்கே பாருங்க, 10 அவதாரங்களை சிறப்பாக அந்த கோபுரத்தில் வடித்து அமைத்திருக்கிறார்கள். நான்காவது அவதாரமான நரசிம்ம அவதாரம் இந்த இடத்திலே ஒரு ஆணவத்தை போக்கி ஆஞ்சநேயர் கோவில் வருவதற்காக இருந்த இடத்திலே லட்சுமி நரசிம்மர் ஆலயம் வருவதற்கு காரணமாக இருந்த அந்த பரிக்கல் என்ற அசுரன், அந்த பரிக்கல் என்று பெறுவதற்கு அரசன் அசுரன் காரணம். அவனையும் நாம் நினைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவன் இல்லை என்றால் இந்த நரசிம்மர் இங்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே அவனையும் கெட்டதிலும் ஒரு நல்லது என்பதை போல அவன் வந்திருக்கிறான். ஏராளமான பக்தர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, விவசாயிகளுக்கு, வியாபார பெருமக்களுக்கு, படிக்கின்ற மாணவர்களுக்கு வேண்டியதெல்லாம் தரக்கூடிய இந்த பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் குடமுழுக்கிலே கலந்து கொண்ட பாக்கியத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த மலர் அங்கே இருக்கிற தீபாராதனை செய்து மலரை மக்கள் மீது மெய்யன்பர்கள் மீது தண்ணி தெளிக்கிறாங்க பாருங்க. மோட்டார் வைத்து அத்தனை பேருக்கும், அதை நான் பின்னாடி காட்டுகிறேன். இந்த மோட்டரை வைத்து அத்தனை மெய்யன்பர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் தண்ணீர் பட வேண்டும். என்னால் இந்த இடத்த மட்டும் இல்லை, ஒரு பகுதி தான் இப்போ நம்மளால் காட்ட முடிஞ்சது. அந்த பக்கம் கோயிலை சுற்றி எல்லா இடங்களிலும் மக்கள் வெள்ளம். எங்கிருந்தான் இவ்வளவு, எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான் என்று சொல்வதைப் போல எங்கிருந்தோ வந்தார்கள் கண்ணனை பார்ப்பதற்கு, நரசிம்மரை பார்ப்பதற்கு, அவதார பெருமாளை பார்ப்பதற்கு. 10 அவதாரம் எடுத்து இந்த பூமியை காத்த அந்த பெருமாளுடைய வம்சம் நரசிம்மர். அந்த நரசிம்மரை நாம் வணங்குவதற்காக ஆயிரக்கணக்கு என்று சொல்வதை விட லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த உள்ளே என்னால் செல்ல முடியவில்லை. உள்ளே ஆலயத்தையெல்லாம் காட்ட வேண்டும் நினைத்தேன், என்னால் முடியவில்லை. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த இடத்திலே இருக்கிறோம். அருமை மெய்யன்பர்களே, அங்கே பாருங்க கோபுரம். மக்கள் மீண்டும் மீண்டும் இன்னொரு இடத்த காட்டுறேன் பாருங்க. இது ஒரு வேற பகுதி. இங்கே பாருங்க, அந்த கோயில வேப்ப மரம், அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்.
இது நேரு ராஜகோபுரத்து நேராக பார்த்தோம். இப்போ இந்த சைடு ஒவ்வொரு சைடு உள்ளே கோயில் உள்ளே நான்கு புறமும் மெய்யன்பர்கள், அடியேன் பெருமக்கள், அடியார் பெருமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கோவிந்தா கண்ணா கண்ணா என்று இந்த 10 அவதாரங்கள் பாருங்க. நம்ம சொல்வதை போல இந்த 10 அவதாரங்களை சிலையாக வடித்திருக்கிறார்கள். நம்முடைய மகாபாரதம் வருவதற்கு முக்கியமான காரணம், மகாபாரதத்திலே முக்கியமான பாத்திரம் கண்ணன் பாத்திரம். அந்த நீடாழி உலகத்து மறை நான்கோடு ஐந்து என்று நிலை நிற்கவே வாடாத தவ வாய்மை முனிராசன் மகாபாரதம் சொன்னால் ஏடாக வடமேறு வெற்பாக வங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்து அன்பு குருவாம் என்று சொல்வார்களே, அதே போல இங்கு பார்த்து கொண்டே இருக்கலாம். சிறப்பு வாய்ந்த, மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம் இந்த பரிக்கல் ஆலயம். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கெடிலம் என்ற ஊர், அந்த ஊருக்கு மேற்கே இருக்கிறது பரிக்கல். இந்த பரிக்கல் ஆலயத்தில் வந்து தரிசனம் செய்தால் நமக்கு நினைத்த காரியம் நடக்கும். யாகசாலையிலே முடிந்த பிறகு அந்த யாகசாலையை சுற்றி பார்க்க எல்லோரும் ஆசைப்பட்டார்கள். அதில் நானும் கலந்து கொண்டு பார்த்தேன். இதுதான் அது பெரிய கோபுரம், 2 கோபுரம் இருக்கிறது. முதலிலே நுழைவாயில் ராஜகோபுரம். இந்த கலசங்கள் வரிசையாக அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த நூலு சுற்றிய கலசம், இந்த புனித நீர். நீர் என்பது இது வாசற்படி. அடுத்தது நான் நல்ல ஒரு காட்சியாக எடுக்கிறேன். இந்த வாசற்படி கதவு, பிரம்மாண்டமான கதவு, வாசகால் கற்களால் இருக்கிற தூணை பார்க்கிறோம். மிக அற்புதமான ஒரு ஆலயத்திற்கு சென்று வணங்கிய ஒரு பாக்கியத்தை நாம் அடைந்திருக்கிறோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம். இங்கு விநாயகர் ஆலயம் இருக்கிறது. அதேபோல தாயார் சன்னதி இருக்கிறது, ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கிறது. இப்படி எல்லா சன்னதியும் இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு சென்று குடமுழுக்கிலே கலந்து கொண்டோம்.
கேட்டதை கொடுக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர், சாந்த ரூபியாக இருக்கிற அந்த லட்சுமி நரசிம்மரை பார்த்தோம். விநாயகரை வணங்கினோம். அதே போல் ஆஞ்சநேயரை வணங்கினோம். ஒரு நல்ல இடத்துக்கு சென்று குடமுழுக்கிலே கலந்து கொண்ட பாக்கியத்தை அருளிய நரசிம்மரை வணங்குவோம், தாயாரை வணங்குவோம். இந்த செல்ல வேண்டுமானால் புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் செல்ல வேண்டும். அதன் பிறகு கெடிலம் செல்ல வேண்டும். கெடிலத்து மேற்கு செல்ல வேண்டும். எல்லாவற்றுக்கும் ஒரே வழி விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை. அதிலே உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது கெடிலம். கெடிலத்து மேற்கே உள்ளது நம்முடைய பரிக்கல். நரசிம்மரை வணங்குவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். நான் மேலே சென்று குடமுழுக்கு நடைபெற்ற இடத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். அங்கேதான் அந்த நீரை எப்படி இறைத்தார்கள் என்ற எல்லாவற்றையும் பார்த்தேன். மேலே சென்று மிக அற்புதமான கோபுரங்கள் எல்லாம் சுற்றி சுற்றி வந்தேன். மிக அற்புதமாக இருந்த அந்த காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன். அத்தனை பேரும் நேரம் கிடைக்கின்ற பொழுது லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். வேண்டியதை கொடுப்பான் நம்முடைய லட்சுமி நரசிம்மன். பாஞ்சாலி புகழுக்காக தன்கை கொடுத்தான். பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாசமுள்ள பாண்டவருக்கு பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். அதேபோல 10 அவதாரத்திலே 4வது அவதாரம் நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்மனை வணங்குவோம், நல்லதை பெறுவோம். நன்றி, வணக்கம். அத்தனை பேரும் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு சென்று வாருங்கள்.